வணக்கம் தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி அரசு கட்டளைகள் விக்னேஸ்வரன் டிஏபி கட்சி சாடினார் அரச கட்டளைகள் மற்றும் நீதித்துறை நடைமுறைகள் உள்ளிட்ட அரசியலமைப்பு அமைப்புகளை டிஏபி தலைவர்கள் இழிவுபடுத்துவதும் கேலி செய்வதும் நாட்டின் ஜனநாயக முறைக்கு மிகவும் கவலையளிக்கும் மற்றும் ஆபத்தான செயலாகும் என மாயா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் சாடியுள்ளார் ஒருவர் கைது செய்யப்படும் போதோ அல்லது தண்டிக்கப்படும் போதோ குறிப்பாக தனிப்பட்ட பகையுணர்வு காரணமாக சிலர் ஆரவாரம் செய்வது நீதித்துறை முடிவுகளை ஒரு அரசியல் போட்டு மாற்றுவதாக தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் விமர்சித்தார் அரசு கட்டளையை சிறுமைப்படுத்தும் செயல் முன்னாள் பிரதமர் டத்து ஸ்ரீ நஜீப் ராசாக்கின் வீட்டுக்காவல் தொடர்பான அரசு ஆணை ராயல் அடெண்ட்டும் மனு நிராகரிக்கப்பட்டதே ஒரு அரசியல் வெற்றியாக கொண்டாடுவதன் மூலம் டிஏபி தெரிந்து அல்லது தெரியாமலோ ஒரு மாமன்னரின் கட்டளையை சிறுமைப்படுத்தியுள்ளதாக தான் தெரிவித்தார் நீதிமன்ற விவகாரங்கள் என்பது தனிநபர் ஆளுமைக்கான போட்டி அல்ல மாறாக அது ஒரு அரசு கட்டளையின் சட்ட ரீதியான தாக்கங்களை உள்ளடக்கியது கையாள வேண்டும் ஆனால் டிஏபி தலைவர்கள் எதிர்வினை நீதிமன்ற தீர்ப்பு மாமன்னரின் கட்டளையை நிராகரித்து விட்டது அல்லது மிஞ்சிவிட்டது என்பது போல உள்ளது என்று தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறினார் தத்து ஸ்ரீ நஜி மற்றும் அவரது குடும்பத்தினர் மீதான நீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாக சிறிதும் அனுதாபம் காட்டாத தரப்பினரை சூழலை மேலும் மோசமாக்க வேண்டும் என பிரதமரிடத்தின் செயல்படுகிறார் எனவே அரசு நிறுவனங்கள் மீதான மரியாதை என்பது விசுவாசத்தின் மூலம் வெளிப்படுத்தவோ வேண்டுமே தவிர கேலிக்கேண்டல் அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட கோபத்தின் மூலம் அல்ல என தான் வலியுறுத்தினார் இன மதம் மற்றும் அரசு நிறுவனங்கள் தொடர்பான உறுதிகளை பாதுப்பதற்கான கூறிக்கொள்ளும் நீதிமன்ற முடிவுகள் தங்களுக்கு சாதகமாக வரும்போது எல்லை மீறி செயல்படுவது முரணாக உள்ளதென தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் சாடினார் முதிர்ந்த ஜனநாயகம் என்பது நாட்டின் நிறுவனங்கள் மீது கௌரவம் மற்றும் மரியாதை கூறுகிறது எந்த ஒரு கைது நடவடிக்கையோ அல்லது சட்டமன்ற தோல்வியோ பொதுமக்களுக்கான பொழுதுபோக்கு அல்லது மகிழ்ச்சியான ஆதாரம் அல்ல நீதி கேலிக் கூத்தாக மாற்றப்படும் போது நாட்டின் கௌரவம் பரிபோகம் ஜனநாயகம் ஒரு நாடகமாக மாறும் அபாயம் உள்ளது என தான் விக்னேஸ்வரன் மேலும் அவ்வாறு தெரிவித்தார் இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மளிகா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம் தேசம் ஊடகத்தின் எட்டாவது விழா

ஊடகத்தின் எட்டாவது அனைதொழுக ஐகான் விருது விழா பத்துகேர் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தொற்றினர் தலைமை ஆசிரியர் குணலன்மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நீ பார்த்ததா தானடி சூடானது பூங்கொடி எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்க சூப்பர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால இந்த லைவின் கேட்டு ஆடிட்டோரியமே தேங்க்ஸ் ஈசிஎஃப் ரீச் ஆனால் இருக்க போகுது அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியா ஜேசன் சிஸ்டர் அண்ட் யூ சுரேஷ் சுதேஷ் அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் தமிழ் நான் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் எம் ஸோ மறக்காம பேர் புக் பண்ணிருங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் ஸோ

ഉച്ചവം പേച്ചവം അഴവ എനക്ക് കലക്കർ ആക്സിജൻ അളവാരവും സ്റ്റാറവ അവന്താ எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர்சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவீன் இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ கண்டிப்பா நீங்க வந்துருங்க சூப்பர் எக்ஸைட்டட் டு பர்ஃபார்ம் ஃபார் யூ ஆல் ஸோ கண்டிப்பாக வந்துருங்க ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்